Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 91வது சங்கீதம் 2வது வசனம். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று இந்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். இந்த வார்த்தைகளும் இந்த வசனம் முழுவதும் மிகவும் பலம் நிறைந்ததும் நம்பிக்கை நிறைந்த வசனங்களாய் இருக்கிறது. ஒவ்வொரு வார்த்தையின் அர்த்தங்களும் மிக ஆழம் நிறைந்ததாய், அதிகமான அக்கறை கொண்ட தன்மை நிறைந்த வார்த்தைகளாய் இருக்கிறது. இது தேவனை பற்றி சொல்லுகிறதாய் இருக்கிறது. அந்த மகிமையின் தேவனுக்கு ஸ்தோத்திரங்கள் உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய ஜனங்களே, இன்றைக்கு இந்த உலகத்திலே நாம் காண்கிற பொழுது ஏராளமான சம்பவங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. நாம் ஒரு நாளில் நினைக்கிறது ஒன்று, ஆனால் நடைபெறுகிற காரியங்கள் வேறாயிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் சரி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார் என்று இந்த வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். ஒரு முறை ஒரு கம்பெனியினுடைய காரை ஒருவர் ஓட்டி சென்று கொண்டிருந்தார். அந்த கார் அவர் போகிற வழியிலே ஒரு இடத்துல பழுதாகி நின்று போனது. அப்பொழுது அந்த காரை ஓட்டி வந்த அந்த காரின் உரிமையாளர் கீழே இறங்கி அந்த பேனட்டை திறந்து அந்த காருக்குள்ள என்ன பழுதாகி இருக்குமோ என்று சொல்லி அவர் பார்த்து கொண்டிருந்தாராம். வெகு நேரமாகியும் அவரால் அதை சரி செய்ய முடியாமலே திணறி கொண்டிருந்தார். அவ்வழியாய் ஒரு மனிதன் சைக்கிளிலே அந்த ரோட்டு ஓரத்தில் அவர் மாறி போய்கொண்டே இருந்தாராம். இந்த கார் நின்று அந்த காரின் உரிமையாளர் அந்த காரை நோக்கி கொண்டு என்ன செய்வதென்று அறியாமல் நின்ற பொழுது இந்த சைக்கிளை சென்ற நபர் அந்த கார் பழுதாகி நின்ற காரினிடத்தில் சென்று அந்த நபரிடத்தில் பேசினாராம், நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா என்று சொல்லி. அப்போ அந்த காரின் உரிமையாளர் சொன்னாராம், நான் ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணுறேன், எனக்கே ஒன்றும் தெரியல, நீங்கள் என்ன அப்படி பண்ணிடுவீங்களா, உங்களால் தெரியுமா, உங்களுக்கு செய்ய தெரியுமா என்று கேட்டாராம். அப்பொழுது அந்த சைக்கிளில் வந்த நபர் சொன்னாராம், என்னுடைய பெயர் ஹென்றி ஃபோர்டு, இந்த காரை வடிவமைத்த இதிலும் இந்த காருடைய கம்பெனியினுடைய உரிமையாளராக நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லி, நான் அதை செய்யட்டும், எனக்கு தெரியும் இந்த காரில் எங்கே பிரச்சனை இருக்கும், என்ன ஆகி இருக்கும் என்று சொல்லி ஒரு சில நிமிடங்களிலே அதை அவரால் சரி செய்ய முடிந்ததாம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படித்தான் அந்த காரின் அந்த காரை வடிவமைத்தவருக்கு எல்லாமே நன்றாய் தெரிந்திருந்தது. அதை போலத்தான் இயேசு ராஜாவும் நம்முடைய வாழ்க்கையின் கதையை முழுமையாய் அவர் எழுதி வைத்திருக்கிறார். God has wrote your life story. உங்கள் வாழ்க்கையின் கதையே தேவன் எழுதி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அவருக்கு கடைசி வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் சம்பவிக்கின்ற முழுமையாக அவருக்கு தெரியும். நம்ம நினச்சிக்க கூடாது, ஏதோ ஏதோ ஒன்று திடீர்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. என்ன இது இப்படி போய் கொண்டிருக்குதுன்னு நினைக்கக்கூடாது. எல்லாமே அவருக்கு தெரியும், கடைசி வரைக்கும் அவருக்கு தெரியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உபாகமம் 33ஆம் அதிகாரம் வசனங்கள் 27, 28, 29. அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். 28வது வசனம். இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான். யாக்கோப்பின் ஊற்றானது தானியமும் திராட்சரசமுள்ள தேசத்தில் இருக்கும். அவருடைய வானமும் பனியை பெய்யும். 29வது வசனம். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தனால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்டதான தேவனுடைய ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? நம்முடைய முழு சங்கதியையும் அவர் அறிந்திருக்கிறார். அதால் கவலைப்படாதீங்க. நமக்கு தான் எதுவும் விளங்காமல் இருக்கிறது, ஆனால் அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அவர் என்னுடைய நம்பிக்கை, அவர் என் அடைக்கலம், என் கோட்டை. என்னை தேவன் ரட்சித்து இருக்கிறார், என்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி அதில் மிக தைரியமாயிருங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஏசாயா 12:2 நாம் இவ்விதமாய் வாசிக்க முடியும். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். அதனால நம்மை சுற்றிலும் பலவீனமான காரியங்கள் நடக்கிற பொழுது பலன் இழந்து போகாதீங்க.
நம்மை சுற்றி நாம் எதிர்பார்த்திராத கவைகள் நடக்கிற பொழுது எதிர்மறையான எண்ணங்களுக்குள்ளே போய்விடாதிருங்கள். கர்த்தர் என் பலன், என் கீதமாயிருக்கிறார். நான் இரட்டை களைந்து போட்டு என் தேவனை நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லுங்கள். உங்களுடைய துக்கங்கள் ஆனந்தமாய் மாறும். அல்லேலூயா. உங்களுடைய ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் நீங்கள் அவரை துதிப்பீங்க. அவர் உங்களுடைய கீதமாய் மாறுவார். உங்களுடைய சூழ்நிலைமை மாறும். இயேசு என்னை அறிந்திருக்கிறார், எனக்கு என்ன நடக்கும் என்றும் அவருக்கு தெரியும் என்று சொல்லி நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை கதையே அவர் எழுதி வச்சிருக்கிறார். அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் என்னுடைய நம்பிக்கை என்று சொல்ல, God is my hope. அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் எனக்கு அடைக்கலம், எனக்கு கோட்டை, அவர் என்னுடைய ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பு எனக்கு கொடுத்திருக்கிறார். உனக்கு ஒப்பானவன் யார்? அந்த நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்த அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய சித்தம் நிறைவேற்ற என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். எல்லாம் உங்களுக்கு ஒரு நன்மையான சகல இரக்கங்களும் தயவும் உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களை சந்திக்கும். தைரியமாயிருங்கள். இஸ்ரவேலின் தேவன் என்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். உடைய பரிசுத்தமான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தரும் மீட்பருமானவர் எங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்து எங்களை கனப்படுத்தி இந்த உலக ஜாதிகளுக்கு மேலாய் கீர்த்தியும் செம்மையுமாய் வைக்கும்படி எங்களை தெரிந்து கொண்டவர் எமக்கு ஸ்தோத்திர ராஜா. நீர் எங்களுடைய அடைக்கலமும் நம்பிக்கையும் கோட்டையுமாய் இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். இன்றைக்கும் தங்களுடைய வாழ்விலே நடக்கிற காரியங்களை பற்றி, இன்னல்களை பற்றி சோர்ந்து போய் பலவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகள் மேலே உம்முடைய கரங்களை வையும், உம்முடைய ஆத்துமாவிலே பலன் தந்து நீர் தைரியப்படுத்துவீராக. எல்லா விதமான சூழ்நிலைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். எங்களுடைய முடிவை பார்த்திருக்கிற தேவன் இப்பொழுது இருக்கிற எல்லாவற்றையும் சரி செய்வதற்கு நீர் மகா பெரிய தேவனாய் இருக்கிறீர். உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய பாதத்தில் எங்களை சமர்ப்பிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். நீர் கர்த்தராய் தேவனாய் உம்முடைய முக வெளிச்சத்தை எங்கள் மேலே பிரகாசிக்க பண்ணி ஒவ்வொரு நாளும் உம்முடைய ரட்சிப்பின் வெளிச்சத்திலே நடத்த வேண்டுமாய் ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பாதத்திலே தாழ்த்துகிறோம் ராஜா. இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தமான நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.